இந்த சமுதாயத்திலே எவராலும் தனியாக சாதிக்க முடியாது. தனியாக சாதித்தவர்களை கூப்பிட்டு நீங்கள் கேட்டீர்கள் என்றால் அவர்களுக்கு பின்னால் எத்தனையோ வழிகள், எத்தனையோ பேருடைய உதவிகள், எத்தனையோ பேர் கொடுத்த அவமானங்கள் இருக்கும். ஒருவன் வெற்றி பெறுகிறான் என்றால் இந்த சமூகம் கொடுத்திருக்கக்கூடிய அவமானம் கூட அவனுக்கு உந்து சக்தி தான். ஆக ஒரு மனிதனுடைய வெற்றிக்கு இந்த சமூகம் எதிர்மறையாக கூட கூட்டாக இருக்கிறது என்பதுதான் என்னுடைய வாதம். இவை எல்லாவற்றையும் விட்டு விடுவோம். இந்த சமுதாயத்திலே கூட்டு முயற்சியினுடைய பெரிய அத்திவாரம் கூட்டு முயற்சி தான் எங்களுக்கு வெற்றியை பெற்று தந்ததற்கான உதாரணம் என்றால் அது கூட்டுறவு என்று கூறலாம். இன்றைக்கு வளர்ந்து வரக்கூடிய நாடுகள் எல்லாம் தங்களுடைய அபிவிருத்திக்கு பயன்படுத்தக்கூடிய ஒரே ஒரு கொள்கையாக கூட்டுறவு கொள்கைகள் இருக்கின்றன. இன்றைக்கு இலங்கை எடுத்து நோக்கினோம் என்றால் இலங்கையில் இத்தனை யுத்த காலங்களுக்கு பிறகும் வடமாகாணம் இன்றும் தன்னை தன்னிறைவாக மாற்றிக்கொண்டு இருக்கிறது என்றால் அது எங்களிடம் இருக்கக்கூடிய கூட்டுறவு கொள்கை நடுவர்களே. இன்றைக்கு பாருங்கள், கடற்தொழிலாளர் கூட்டுறவு சங்கங்கள் பலமான அமைப்புகளாக இருக்கின்றன. இன்றைக்கு தென்பகுதிகளில் இருக்கக்கூடிய மீனவர்களுக்கு இல்லாத பலம் வடமாகாணத்தில் இருக்கக்கூடிய மீனவர்களுக்கு இருக்கிறது என்றால் கூட்டுறவு கொள்கையூடாக அவர்கள் உருவாக்கி வைத்திருக்கக்கூடிய அந்த சம்மேளனங்கள் இன்றைக்கு கூட்டாக அவர்கள் இணைந்து செயற்படுவது, பாராளுமன்றம் வரை இந்திய டோலர் பிரச்சனை அவர்கள் நேரில் சென்று கதைக்க முடிகிறது என்றால் தனி மனிதனால் முடியாததை நாங்கள் கூட்டாக சேரும் பொழுது முடிகிறது. இன்றைக்கு விவசாயிகள் எதிர்நோக்கும் பிரச்சனைக்கு தீர்வு இல்லை எனும் பொழுது அதற்கு காரணம் என்னவென்றால் விவசாய கூட்டுறவு சங்கங்கள் பலமிழந்து இருப்பதாகும். வடமாகாணத்திலே கடற்தொழிலாளர் கூட்டுறவு சங்கங்கள் இருக்கும் பலத்தை போல் விவசாய கூட்டுறவு சங்கங்களிடம் இல்லாத பலம்தான் இன்றைக்கு விவசாயிகள் தரகர்கள் மூலம் விலை பிரச்சனையை எதிர்நோக்கி கொண்டிருக்கிறார்கள் என்று ஆய்வறிக்கைகள் கூறுகிறது. இன்றைக்கு வடக்கு மாகாண கூட்டுறவு அபிவிருத்தி வங்கி எடுத்து நோக்கினால் எங்களுக்கு தரவறிக்கைகளின்படி தெரியும் இன்றைக்கு எத்தனை கூட்டுறவு ஆலைகளை இயக்கிக் கொண்டிருக்கிறார்கள், எத்தனை கூட்டுறவு தொழிற்சாலைகளை இயக்கிக் கொண்டிருக்கிறார்கள். ஆரம்பத்திலே எங்கள் சமுதாயத்திலே அத்தனை பேரிடமும் உழைப்பு இருந்தது, அத்தனை பேரும் உழைத்தார்கள். அந்த பொருட்களை சந்தைப்படுத்தும் பொழுது தரகர்கள் மூலமும் தனியார் நிறுவனங்கள் மூலமும் அவர்கள் எதிர்மறையான விளைவுகளை நோக்கினார்கள், நட்டத்தை சம்பாதித்தார்கள். ஆக இந்த சமுதாயத்தை எவ்வாறு கொண்டு வருவோம் என்பதற்காக அனைவரும் ஒன்றாக இணைந்து அவர்கள் பொருளாதார நிலையை மேலே கொண்டு வருவதற்காக அவர்கள் இணைந்து அவர்கள் உற்பத்தியை செய்து அவர்கள் அவற்றை ஜனநாயக முறையில் சந்தைப்படுத்தினார்கள். அது கூட்டுறவாக உருவாகியது. அதைத்தான் அறிஞர் ஒருவர் கூறுகிறார், மக்கள் ஒருவர் தங்களுடைய பொருளாதார நிலையை ஸ்திரப்படுத்திக் கொள்வதற்காக தாமாக முன்வந்து நிறைவேற்றக்கூடிய கூட்டு முயற்சியை கூட்டுறவு கொள்கைகள் என்று கூறியிருக்கிறார்கள். ஆக இன்றைக்கு கண்ணனை பற்றி பேசினார்கள். கண்ணன் அங்கால் பாண்டவர் பக்கம் சென்றதால் கண்ணனால் வெற்றி வந்து என்று கூறுவார்கள். மகாபாரதத்திலே கண்ணன் வெற்றி பெற்றான் என்று ஒரு இடத்திலும் வரவில்லை, பாண்டவர்கள் வெற்றி பெற்றார் என்று தான் கூறுகிறார்கள். அதற்கான தூண்டுதல் யாராக வேண்டும் என்றாலும் இருக்கலாம். வெற்றி என்பது ஒரு குழு சார்ந்ததாகத்தான் போய்கொண்டு இருக்கிறது. இன்றைக்கு இவர்கள் கூறின அதை நான் கூறியது போல் இன்றைக்கு ஒரு மனிதன் தனியாக வெற்றி பெறலாம். அதைத்தான் சொன்னார். ஆறுமுக நாவலர் மாற்றினார், அவர் வெற்றி பெற்றார். ராமநாதன் மாற்றினார், அவர் வெற்றி பெற்றார். அமெரிக்க ஜனாதிபதி மாற்றினார், அவர் வெற்றி பெற்றார் என்று கூறுகிறார்கள். அந்த காலத்தில் இருந்த சமூகம் அதை ஏற்றுக்கொண்டது, சமூகம் அதை செவிமடுத்தது, சமூகம் அவர்களை பின்பற்றியது. சமூகம் கொடுத்த ஒத்துழைப்பால் அவர்கள் மாறினார்கள், மாற்றினார்கள். அவர்களின் பின்னால் சமூகம் என்ற ஒரு கூட்டு முயற்சி இருக்கிறது.